வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னா இறால். குட்டி குட்டி இறாலாக இருந்துச்சு, கொண்டு வந்து அப்படியே வாங்கினேன். எங்கள் ஊர் பையன் தான் ஐயப்பன்ட்டு அந்த பையன்ட்டு வாங்கினேன். கொஞ்சம் நல்லாவே கொடுத்தாப்புல நூறுரூவா. இந்த இறால் வந்து இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பக்கடா போட போகிறோம். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், கடலை மாவு. இது வந்து பச்சை மாவில் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு. ஒரு நூறு கடலை மாவு, இரநூறு கடலை மாவுக்கு நூறு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது உப்பு கலந்த தண்ணி, உப்பு போட்டு கலந்துருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு. இதை வச்சு தான் பக்கடா பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இறாலை வந்து எண்ணெய் கொஞ்சமாக விட்டு லேசாக வதக்கிடுவோம். ஏன்னா இறால் வந்து இறாலும் நண்டு வாங்கினோம்னா எப்போதுமே நம்ம எண்ணெயில் வதக்கிடுவோம் இல்லையா, அது மாதிரி வதக்கிட்டு அப்புறம் பக்கடாவில் சேர்ப்போம். வாங்க எப்படி சேர்க்குறதுன்னு செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இறாலை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்குவோம். உப்பு போட்டு பிணைஞ்சாச்சு. எல்லா இறாலையும் நம்ம செய்ய போகிறதில்ல, ஏன்னா தம்பி இல்லை, போயிட்டான், ஊருக்கு போயிட்டான் சென்னைக்கு. அதனால் நானும் அமுதனோட அப்பாவும் தான். அதனால் கொஞ்சமாக செய்வோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த இறால் பக்கடா. ரொம்ப வதக்க வேண்டாம், பக்கடாவில் போட்டு வேறு நம்ம பொரிக்க போகிறோம் இல்லையா, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ உங்களுக்கு வந்து அதில் போடுறதுக்கு வந்து நல்லா வரும். எடுத்து அப்படியே பிணைஞ்சிட்டு போட. இது வதக்காமல் இருந்தால் சொன்னால் வச்சுங்களேன், பிசு பிசுன்னு ஒரு மாதிரி நம்மளுக்கு வதக்க வராது, போட வராது. இப்போ இதை நிறுத்திடுவோம். எடுத்துட்டு மாவில் சேர்ப்போம். பண்ணி ஒரு கிண்ணம் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கடலை மாவை சேர்ப்போம்.
இப்போ நம்ம பச்சரிசி மாவை சேர்ப்போம். பச்சரிசி மாவு போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுக்கு தான் கான் மாவு இருந்தாலும் சோள மாவு இருந்தாலும் சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஒன்றும் போடலை, வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. அது எதுக்கு அப்படின்ட்டு நான் போடலை. இப்போ மிளகாத்தூள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை உப்பு தண்ணி விட்டோம் இல்லையா, அதை தெளிச்சுக்கிட்டு பிணைஞ்சிக்குவோம். பக்கடா மாவு பிணத்துக்கு மாவு சத்து உள்ள மாவுக்கெல்லாம், அதாவது கடலை மாவு இந்த மாதிரி மாவுக்கெல்லாம் கொஞ்சமாக உப்பை சேர்த்துக்கணும். எல்லா இடமும் பரவுற மாதிரி இப்படி நல்லா பிணைஞ்சுக்கணும். பாருங்கள், இப்படி பக்கடா மாவு பிணத்துக்கு பிணைஞ்சுக்குங்க. ஏன்னா இறாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறத போட்டு பிணைய போகிறோம். இப்போ இறாலை சேர்த்துக்குவோம். எல்லா இறாலும் நல்லா குட்டி குட்டியாக இருக்கிற இறால் தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இறாலையும் சேர்த்தாச்சு. இப்போ மாவோட சேர்த்து பிணைஞ்சுக்குவோம். இப்போ வாங்க போய் பொரிப்போம். இறால் பொரிக்கிறதுக்கு வந்து கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு. மாவும் ரெடியாக நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ போட்டு போட்டு கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி எடுத்துக்கோங்க.
அடுப்பை வந்து லோவில் வச்சுக்குவோம். இந்த கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி பொரிச்சுக்குவோம். ஏற்கனவே நம்ம இறாலை கொஞ்சம் வறுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் லோவில் வச்சுக்கிட்டு நல்லா வேகணும் இல்லையா, லோவில் சிம்மில் வச்சுக்கிட்டு அடுப்பை லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிப்போம். சும்மா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மாவே சாப்பிட்லாம். ரசம் இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். லால் பக்கடா இறால் பக்கடா எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்க. நல்லா வேகட்டும். வித்தியாசமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுன்னு. எடுத்துட்டு காமிக்கிறேன். திரும்ப போட்டு அதே மாதிரி நம்ம பொரிப்போம். கிள்ளி கிள்ளி போடுங்க. சின்ன சின்ன குட்டி இறால்னால நான் ஒன்று ஒன்றுலையும் போடுறதுல ஒரு ஒரு இறால் இருக்குது. எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ நம்ம திருப்பிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொரிஞ்சுக்கிட்டு வருது பாருங்கள். நம்ம எதுவுமே இப்போ இதெல்லாம் சோடா பூலாம் சேர்க்கலை. ஆனால் பிசு பிசுன்னு உப்பி உப்பி வருது.
வெந்ததெல்லாம் அப்படி எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வேகணும். எடுத்தோடனே காமிக்கிறேன். அவ்வளோதான், கடைசியாக போட்டாச்சு. பொரிச்சதை காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம சுவையான இறாலு பக்கடா எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இறால் வச்சு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட. இங்கே பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இறால் வாங்கினீங்கன்னா, குட்டி இறால், பெரிய இறாலாக இருந்தால் அரிஞ்சுக்கிறங்க, குட்டி இறாலாக இருந்தால் இது மாதிரி சின்ன சின்னமாக போட்டு நான் செஞ்சது மாதிரியே செய்யுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கும் பொரித்து கொடுத்து விடலாம். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட. தயிர் சாதம் வச்சு இதை கொடுத்து விட்டிங்கன்னா செம்மையாக சாப்பிட்டு வருவாங்க. நானும் ஏதாவது வித்தியாசமாக போடணும்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வியூவர்ஸ் பார்க்குறது தான் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அது என்னமோ தெரியலை, கிராமம்னா பார்க்க மாட்டீங்களோ என்னமோன்னு நினைக்கிறேன் நான். கிராமத்தில் போட்டவங்களாம் அவ்வளோதான் ஓடவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோ பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும், என்ன செஞ்சு காட்டணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.